அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். வானவில்லுக்கு அழகு 7 வண்ணங்கள், மனிதனுக்கு அழகு மனதில் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்கள். அந்த வகையில் இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கரும்புங்கிறது நம்ம பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்ணுற முக்கியமான ஒரு படையல் பொருள். கரும்புல நுனிப்பகுதி ஒரு மாதிரியும், அடிப்பகுதி ஒரு மாதிரியும், நடுப்பகுதி ஒரு மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த கரும்புல வச்சு என்னைய தத்துவம் என்னன்னா, அடிப்பகுதி கடிக்க கஷ்டமாக இருக்கும், ஆனால் அது ரொம்ப இனிக்கும். நுனிப்பகுதி கடிக்க ஈஸியாக இருக்கும், ஆனால் அது கசக்கும். அதனால் வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் அப்படின்னா அடிக்கரும்பு மாதிரி கஷ்டப்பட்டு கடிச்சா அது இனிப்பாக இருக்கிற மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறலாம். எல்லா சாதனையாளருடைய வாழ்க்கை சொல்லுகிற பாடம் என்னன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் முற்பகுதியில் கஷ்டப்பட்டிருப்பாங்க, பிற்பகுதியில் கஷ்டப்படாமல் இருந்திருப்பாங்க. நம்ம பிற்பகுதியை மட்டும் பார்த்துறோம், முற்பகுதியை பார்ப்பதில்லை. அதனால் நம்ம பிற்பகுதியில் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா முற்பகுதியில் நம்ம கஷ்டப்படணும். அதாவது சுருக்கமாக சொன்னால், வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா முதல்ல நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் இன்றைய நம்பிக்கை தத்துவம். அது மட்டும் இல்லை, எப்பயுமே நுனிக்கரும்பு மாதிரி ஈஸியான பாதையை தேர்ந்தெடுக்காம அடிக்கரும்பு மாதிரி கஷ்டமான பாதையை தேர்ந்தெடுங்க. கடின உழைப்பை மேற்கொள்ளுங்க, விடாமுயற்சியை விடாதீங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.